அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2-3 நாளாகவே நம்ம சேனலில் ஒரு சிஸ்டர் வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அக்கா நீங்கள் ஸ்னோவில் வந்து எங்கள் பேரை வந்து எழுதி வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. அவங்களும் பாவம் 3 நாளாக வந்து கேட்டுகிட்டே தான் இருந்தாங்க. எனக்கும் அப்படியே அடுத்தடுத்து வேலைகள் வந்து வந்துட்டே இருந்துச்சு. நூர்ஜஹானுக்கு காய்ச்சல், அப்புறமா அங்கிளை வந்து போய் பார்த்துட்டு நேற்று கூட பார்த்துருப்பீங்க, வடை சுட்டுட்டு இதே மாதிரி வந்து வேலையாக போயிடுச்சு. அதனால் அவங்க கேட்டதை வந்து என்னால் நிறைவேற்ற முடியலை. சரி, இன்றைக்கி வந்து அதுக்கான சுச்சுவேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த சிஸ்டர் கேட்ட மாதிரியே 3 பேர் வந்து எனக்கு கமெண்டில் வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த 3 பேரையும் நம்ம ஸ்னோவில் வந்து எழுதிடலாம். அவங்க சொன்ன 3 பேரை ஸ்னோவில் எழுதுறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம குச்சி வந்து ரெடி பண்ணிடலாம். ஸ்டிக் வந்து தேவைப்படும். ஸ்டிக் வந்து ரெடி பண்ணிடலாம். ஏன்னா snow வந்து இப்போ கொஞ்சம் தான் வந்து இருக்குது. சன் வந்து விழுகிறதுனால பின்னாடி பாருங்களேன், snow எல்லாமே மெல்ட் ஆயிருச்சு. இப்போ கிடக்கிறப்போவே நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா எனக்கும் திருப்தி ஆயிரும், பார்க்குற அவங்களுக்கும் வந்து திருப்தி ஆயிரும். அந்த பேரை வந்து எழுதுறதுக்காக ஸ்டிக் வந்து நான் ஒடிச்சிட்ருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் உள்ள செடியில் உள்ள ஸ்டிக் தான். ஃபைனலாக வந்து இந்த ஸ்டிக் வந்து ஒடிச்சாச்சு. வாங்க நம்ம அப்படியே இந்த சைடு போகலாம். சிஸ்டர், உங்களுக்காக தான் ஸ்னோவில் வந்து இப்போ வந்திருக்கேன். நீங்கள் 3 பேர் வந்து அனுப்பியிருந்தீங்க. அது என்ன பேர் அப்படின்னு எனக்கு சரியாக வந்து தெரியலை. LUKE அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு பேர் வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த பேரை வந்து நம்ம எழுதிடலாம். பாருங்களேன், எழுதிடலாமா? எனக்கு தெரிஞ்ச அளவில் உங்களுக்காக எழுதி கொடுக்குறேன் சிஸ்டர், பார்த்துக்கோங்க. எல் எல் போட்டாச்சு. snow வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்குது. LU அதுக்கப்புறம் KE. ஏன்னா அந்த சிஸ்டர் வந்து 3 நாளாக கேட்டுட்ருக்காங்க, நானும் எழுதணும் எழுதணும்னு நினைக்கிறது, டைம் வந்து கிடைக்கிறது இல்லை. பாவம் நேற்று கூட வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு அதோடய வருத்தமாக போயிடுச்சு. சரி, என்ன இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம வேலையும் பார்த்துட்டு அவங்க சொன்ன மாதிரி இதையும் வந்து பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆசை தானேங்க, நம்மளை நம்பி வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ நம்மளால் முடிஞ்சதை வந்து பண்ணி கொடுக்கலாம். LUK அப்புறம் E. ஏன்னா நானே ஒரு கையால் பிடிச்சிட்டு வந்து எழுத வேண்டியதாக இருக்குது.
பார்த்தீங்களா சிஸ்டர், நீங்கள் சொன்ன முதல் பேரை வந்து ஸ்னோவில் நான் எழுதிட்டேன். நான் நடக்க நடக்க பாருங்கள், கால் தடம் வந்து ஸ்னோவில் பதிஞ்சிருச்சு. அங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து இருக்குது. இப்போ நம்ம அந்த ஸ்பேஸை வந்து கவர் பண்ணலாம். கரெக்டானு பார்த்துக்கோங்க. ரெண்டாவதாக அவங்க சொன்ன name என்ன, ஏபி சலூம் அப்படின்னு அவங்க என்ன வந்து சொல்லியிருந்தாங்களோ அதை தான் நான் எழுதுகிறேன். ரெண்டாவது வந்து ஏ, ஃபஸ்ட்டு நம்ம ஏ வந்து லெட்ரு போட்டுடலாம். ஏ இப்போ இங்கே நடந்தோம்டா அங்கே கால் பதிஞ்சிருது, நான் எப்படி எழுதுறேன்னு எனக்கே தெரியல. இப்போ இவங்க சொன்னனால எனக்குமே ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. ஸ்னோவில் வந்து என்னோட பேரையும் என் ஹஸ்பண்ட் பேர் அப்புறம் நூர்ஜஹான் பேர் எல்லாத்தையும் வந்து எழுதணும் அப்படின்னு. நாளை பின்ன பார்க்கலாம். பாருங்களேன், ஏபி வந்து நல்லா கரெக்டாக வந்து போட்டுட்டேன். அப்புறம் இந்த சைடு இப்போ இங்கே மிதிச்சோம்னா நம்ம ஏற்கனவே எழுதின பேர் வந்து அழிஞ்சிரும். பாருங்க, அந்த சிஸ்டர் வந்து கேட்டுக்கிட்ட மாதிரி ரெண்டாவது பேரையும் எழுதியாச்சு. அந்த சைடு வந்து ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாகிடுச்சுங்க அந்த பேர்களை வந்து எழுதுனனால. இப்போ இந்த சைடு நம்ம அணு வந்து எழுதிடலாம். அனு, அனு நல்லா க்யூட்டான பேர் கூட அனு. நல்லா கிளியராக இருக்கா? சந்தோஷமா சிஸ்டர் உங்களுக்கு? கமெண்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அந்த சிஸ்டர் கேட்டுக்கிட்ட மாதிரியே LUKE அப்படிங்கிற ஒரு பேர், இந்த சைடு ஏபி சலூம் அப்படின்னு ரெண்டாவது ஒரு பேர். அப்படியே இந்த சைடு வாங்க, இந்த சைடு வந்து அனு அப்படிங்கிற பேர் மட்டும் ஈஸியாகவே எழுத வந்துருச்சு. இங்கே வந்து ஒரு ஹார்ட்டின் வந்து போடலாம் அனுக்காக. ஓகே அனு சிஸ்டர், நீங்கள் happy யா அப்படிங்கிறத கமெண்டில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.